ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். குருப்பெயர்ச்சி விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஆங்கிலத்திற்கு பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பகல் சமயம் பத்து மணி ஐம்பத்தெட்டு நிமிஷம் அளவில் மிருகசீரிசம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் இருந்து மூணாம் பாதமாகிய மிதுன ராசியிலே பிரவேசம் அடைகின்றார். இவர் மிதுனம் என்பது வந்து புதனுடைய வீடு. இந்த குருவுக்கு பகையான வீடாக இருந்த போதிலும் கூட அவருக்கு அதிபதி வந்து விஷ்ணு அப்படிங்கிற காரணத்தினால இவருக்கு அடைமொழியாக கோபால என்ற ஒரு அடைமொழி சேர்க்கப்பட்டு கோபால குரு பெயர்ச்சி என்ற வகையிலே மிதுனத்திலே இந்த குரு பெயர்ச்சி அடைந்திருக்கின்றது. இந்த குருப்பெயர்ச்சியானது மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்ப மேசராசியை பொறுத்த மட்டும் மூன்றாம் இடத்துல இந்த குரு பகவான் வந்திருக்கிறார். இந்த குரு பகவான் மூன்றாம் வீடு என்பது வந்து அவருடைய பார்வை, அங்கிருந்து பார்க்கக்கூடிய பார்வை தன்னுடைய ஐந்தாம் பார்வையினால உங்களுடைய ஏழாம் இடத்தையும், அவருடைய ஏழாம் பார்வையினால் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும், அவருடைய ஒன்பதாம் பார்வையினால் உங்களுடைய பதினோராம் இடத்தையும் அவர் பார்வையிடுகின்றார். இந்த பார்வையானது அதாவது உங்களுடைய வீடு லக்னம் உங்க மேச ராசியை பொறுத்தமட்டில் மேசத்திற்கு ஐந்து ஐந்தாம் பார்வையாக குருவின் ஐந்தாம் பார்வை உங்களுக்கு ஏழாம் வீடு, உங்களுடைய ஏழாம் வீடு, ஒன்பதாம் வீடு, பதினோராம் வீடு, இந்த மூன்று வீடுகளையும் அவர் பார்வையிடுகின்றார். இப்ப முதல்ல வந்து ஐந்தாம் இட பார்வை அப்படிங்கிறது உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணம், மேசராசியிலே பிறந்தவர்களுக்கு எப்பயுமே பொதுவாக தன் இனத்தை விட வெளி உலக வெளி வட்டார நண்பர்கள் தொடர்பு தான் மேசராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். குறிப்பாக தன் இனத்தை நீங்க வெறுக்கக்கூடியவர்களாக கூட சில பேர் இருப்பீங்க. இந்த வீட்டை, நட்பு வீட்டை அவர் பார்க்கின்ற காரணத்தினால நல்ல நட்புகள் அமையும். இந்த குருவின் பார்வை என்ற கணக்கில் வந்து நல்ல உயர்ந்த அதிகாரம் படைத்த வர்க்கத்தில் உள்ள நண்பர்கள், அல்லங்கில் பெரிய கோடீஸ்வர நண்பர்கள், அறிவாளியான நண்பர்கள். அதாவது குரு என்பது வந்து மேனஸ்தா உள்ளவர், அது ஒரு டீசெண்டாக உள்ள ஒரு கிரகம் அப்படிங்கிற காரணத்தினால இந்த மாதிரியான நண்பர்கள் ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால அப்படிப்பட்ட நண்பர்கள் உங்களுக்கு அதிகமாக சேருவார்கள்.
அந்த உங்களுடைய இனத்தை விட இன்னொரு குறிப்பிட்ட இனத்துல வந்து உங்களுக்கு ரொம்ப நெருங்கின நட்பு இருக்கும். திரும்ப சொல்ல போறோம், உங்களுக்கு எதுவும்னா அந்த கூட்டத்திலிருந்து தான் எல்லாருமே ஓடியாருவாங்க. அவங்க கூட்டத்தில் எதுவும் ஒன்றுன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஆளாக நீங்கள் தான் போய் நிற்பீங்க. அப்படிப்பட்ட ராசி மேசராசிக்காரர். கழிந்த ஜென்மத்தில் நீங்கள் போர்ப்படை தளபதியாக பிறந்தவர். ஆகையினாலே முன்கோபம் இருக்கத்தான் செய்யும். அதே சமயத்தில் நல்ல குணசாலியாகவும் இருக்கக்கூடியவர்கள். இந்த கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்கும்னு சொல்லுவான். குணம் இருக்கிற இடத்துல கோபம் இருக்கும். ஆதரிக்கிறதுக்கு எப்படி அதிகாரம் இருக்கிறதோ அதுபோல கண்டிப்பதற்கும் அதிகாரம் உடையவர்கள் நீங்கள். ஆகையினால உங்களை வந்து மனிதாபிமானம் உடையவர்கள் அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். இரக்க சிந்தனையும் கூடவே இருக்கும். மலை பிரதேசங்கள் உங்களுடைய பயணம் இருக்குமேயானால், அதாவது வாழ்க்கை பயணம் மலை மலை சார்ந்த இடங்களில் இருக்குமேயானால் உங்க வாழ்க்கை மிகவும் சிறப்பு உடையதாக அது அமையும். அந்த மாதிரியான வாழ்க்கை உடையவர்கள். இப்ப ஏழாம் இடத்தை இந்த குரு பார்க்கின்ற காரணத்தினால ஆண்கள் நண்பர்கள் இந்த மாதிரி சொன்னேன். அதே போல பெண் நண்பர்களும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடியதாக அமையும். இப்ப உங்களுடைய ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய அந்த கும்பத்தையும், கும்பத்திலே உள்ள சனியையும், கும்பத்திலே உள்ள ராகுவையும், சனி இன்னும் பயிற்சி ஆகல, மேசராசிக்காரங்க இன்னமும் எதுவும் பயப்பட வேண்டியதில்லை. ஏழரை சனி ஒன்றும் வரல இன்னும். ஏழரை சனி என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் சனி பயிற்சி ஆகுது. அப்பதான் உங்களுக்கு ஏழரை தொடங்குது. அது வரைக்கும் உங்களுக்கு ஏழரை தொடங்கவில்லை. ஆக சனி பதினொன்றாம் இடத்துல தான் இருக்கிறார். அவரோடு ராகு வந்து சேர்ந்திருக்கின்றார். ஆக இந்த சனியையும் ராகுவையும் கூட இந்த குரு பகவான் பார்வையிடுகின்றார். ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் வீடு அப்படின்னு சொன்னா என்ன கணக்குல நான் ரெண்டையும் இணைச்சு சொல்றேன் அப்படின்னு சொன்னா, இப்போ மனைவி அப்படின்னு இருக்கிறா அப்படின்னு சொன்னா மனைவி போக கலஸ்தர உபய கலஸ்தரம் வந்து உங்களுக்கு எப்பயுமே இருக்கும். மேசராசிக்காரங்க வந்து இன்னொரு கலஸ்தரத்தை வச்சிருக்கிறத வந்து ஒளிவு மறைவாக ரொம்ப எல்லாம் வச்சுக்கிட மாட்டாங்க. டாம் டீம் டமால் தூக்கி போட்டு உடச்சிருவாங்க. ஆமையா வச்சிருங்க அப்படின்ட்டுவாங்க. அந்த மாதிரி ஒரு தைரியசாலி, அந்த தைரியத்தை வந்து மேசராசிக்காரங்களை தவிர மற்ற ராசிக்காரங்க இப்படி சொல்ல முடியாது. அதெல்லாம் ரொம்ப பயந்து பயந்து ஒரு செட்டப் வச்சிருக்காங்கன்னு சொன்னால் ரொம்ப பயந்து பயந்து இருப்பாங்க. இவங்க அப்படின்னு உங்களை பொறுத்த மட்டும் அப்படி கிடையாது. துணிஞ்சு சொல்லிடுவீங்க, ஆமா அவளை வச்சிருக்க ஐயா என்ன செய்ய போறேன் அப்படின்னு. அதுக்கடுத்து அவங்க ஒன்றுமே பேச முடியாது. இந்த மாதிரி இருக்கும். அது இல்லை அது கிடையாது அப்படின்னு சொன்னா தான் அந்த வார்த்தைகள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் டப்புன்னு போட்டு உடைச்சிருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு தைரியசாலி நீங்கள். இப்போ உபய கலஸ்திரம்ங்கிற இடத்துக்கு நான் வர்றது என்ன அப்படின்னா, ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்துல ஆல்ரெடி சனி அங்கதான் இருக்கிறார். ராகு வந்து சேர்ந்துட்டார். ராகு என்பது ரகசிய கிரகம். ஆக ரகசிய வாழ்க்கை உங்களுக்கு இப்பொழுது மீண்டும் புதியதாக தொடங்கக்கூடிய கட்டம்.
ஏன்னா பதினொன்றாம் இடத்துல போய் இருக்கிறார் ராகு. சனியும் ராகுவும் சேர்ந்து இதை ரெண்டு பேரையும் குரு பார்த்துட்டு இருக்கார். ஸோ பதினொன்றாம் இடத்தை குரு பார்வையிடுகின்றார். இந்த பதினொன்றாம் இடத்தை பார்வையிடுகின்ற காரணத்தினால ரயிலேறி வரக்கூடிய ஒரு மங்கை உங்களுடைய வழித்துணையாக, உங்களுடைய வாழ்க்கையின் இரண்டாவது துணையாக வரக்கூடிய பங்கெடுக்கக்கூடியவளாக இங்கே வருகின்றாள். இந்த ரயிலேறி வரக்கூடியவள் வந்து வாழ்க்கையில பல சிரமங்களை அனுபவித்தவளாக இருப்பாள். அந்த தொல்லை துயரங்கள் தாங்காமல் சில அந்த மாதிரி ஒரு தப்பித்து வந்தது போல் அந்த மாதிரி கணக்காக இருக்கும். கொடுமை கொடுமைகளிலிருந்து தப்பித்து வந்தது போன்ற ஒரு பெண்மணியாக இருப்பாள். கிட்டத்தட்ட வாழ்க்கை ஆதரவை தேடி வரக்கூடியவளாக இருப்பாள். இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் வந்து மேசராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த குரு மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சியானதனுடைய எதிரொலியாக உங்களுடைய வாழ்க்கையில வந்து இன்னொருத்தி குறுக்கிடக்கூடியதாக வாழ்க்கை அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே ரெண்டாவது தாரம் என்பது துணை கலஸ்தரம் இருந்த போதிலும் கூட இது அடுத்த ஒரு தொடக்கமாக இங்கே வந்து சேர்ந்திருக்கிறது. ஆகையினால உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை வந்து செவ்வனே வைத்துக் கொள்வதற்குண்டான பாங்கை நீங்கள் தான் தயார் பண்ணி கொள்ள வேண்டும். அதாவது ஆதரவு இழந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கலாம், அதே சமயத்துல உங்களுடைய குடும்பத்திற்குள்ள வாழ்க்கை கொடுப்பது வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஆக உங்களுடைய குடும்பத்தில் வந்து சலசலப்பு உண்டு பண்ணாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆதரவு கொடுப்பது தவறு கிடையாது. அந்த பெண்ணுக்கு ஒரு ஆதரவு கொடுத்து அந்த பெண்ணை வாழ வைப்பதற்கு எந்த ஏதாவது ஒரு வழியை காட்டி விடுவது தவறு கிடையாது. அந்த மாதிரி செய்ய முயற்சி செய்யுங்கள். அது உங்களுக்கு புண்ணியமாக விளங்கும். உங்களுடைய குடும்பத்திற்கும் சந்ததிகளுக்கும் புண்ணியம் வந்து சேரும். இந்த மாதிரியாக இருக்கின்றது. ஏழாம் அதாவது ஏழாம் இடத்தை அந்த குரு பார்க்கின்றார். ஏழாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்தை அந்த குரு பார்க்கின்றார். ஆக இந்த மாதிரியான ஒரு தொடர்பு வலுக்கின்ற ஒரு கட்டம். பஞ்சும் நெருப்பும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல நீங்கள் நான் சொல்லக்கூடியது அவளுக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்குண்டான அடித்தளத்தை கொடுங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து வேற மாதிரி கொண்டு போகக்கூடிய கணக்கு இருக்குது. அதனால் ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறார். ஆகையினால் அந்த மாதிரி அந்த வாழ்க்கையவே அந்த தேடி, அதாவது ஆதரவு தேடி வந்தவளை வாழ்க்கைக்கு உண்டா உள்ளுக்குள்ளே கொண்டு வரக்கூடியது வந்து அது கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து செயல்படுங்க. அது போக மற்றபடி தொழில் வியாபாரத்தில் வந்து இது வரைக்கும் மேசராசிக்காரர்களுக்கு இன்னும் புலம்பிக்கிட்டு தான் இருக்கிறீங்க. ஒன்றும் லாபம் வரலையே, செய்யலையே, போட்டியாளர்களை சமாளிக்க முடியலையே அப்படின்னு தான் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆக இந்த சனி வந்து உங்களுக்கு முற்றிலும் யோக வளத்தை கொடுத்துட்டு தான் அவர் விலகி போவார். அது வரைக்கும் அவர் அங்கே தான் இருப்பார். ஆகையினால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சுக்குள்ள உங்களுக்கு ஒரு ரெண்டு மூன்று தலைமுறைக்கு வேண்டிய சொத்து சுகங்களை சேர்க்கக்கூடிய வகையில் அந்த சனியை பதினொன்றாம் இடத்துல இருக்கின்ற சனியையும் குருவை ராகுவையும் குரு பார்வையிட வந்துட்டார். இந்த குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு கணக்கு. குரு பார்த்த ராகு கோடி சுகங்களையும் கொடுப்பார். கோடி இந்த இடத்துல கோடி சுகங்கள் என்பது அந்த அதாவது தாம்பத்திய சுகத்தை கொடுப்பார். அந்த மாதிரியான ஒரு வரம்பு மீறிய ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய வகையில இந்த குரு பகவான் மூன்றாம் இடத்துல வந்திருக்கிறார். மூன்றாம் இடம் என்பதும் தைரியம், வீரியம், பராக்கிரமம், தாம்பத்திய சுகம், நண்பர்கள், பயணங்கள் இவைகளெல்லாம் குறிக்கக்கூடிய வீடு. அந்த வீட்டை இவர் சிறப்பித்து கொடுக்கக்கூடிய வகையிலே வந்து சேர்ந்திருக்கின்றார். அந்த ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக விளங்கும். கூட்டணியை விடக்கூடிய நிலையில வந்துட்டீங்க. இப்ப இந்த குரு பெயர்ச்சியினால தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக விளங்கும். அதனால கூட்டணியை உடைக்க வேண்டாம். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் இப்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வளம் கொடுக்கக்கூடிய வகையில வந்து சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால கூட்டணி தொடரட்டும். மேலும் மேலும் யோகங்கள் பெருகக்கூடிய வாய்ப்பு தேடி வருகின்றது. ஆகையினாலே கூட்டு தொழில் யோகம், நண்பர்கள் மூலமாக யோகத்தை அனுபவிப்பீர்கள். மனைவி மூலமாகவும் நல்ல ஒரு, அதாவது மனைவி மனைவி வர்க்கத்தின் மூலமாக, அவங்களுடைய தாய் தந்தையர் மூலமாகவும் அவளுடைய உடன்பிறப்பின் மூலமாகவும் உங்களுக்கு பன்மடங்கு சப்போர்ட் கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக தொழில் வியாபாரம் விருத்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். மனைவி வழியில வந்து உயில் சொத்துக்கள் வந்து ஏதோ ஒன்று பாக்கி தொக்கி நிற்கிது. அந்த உயில் சொத்துக்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இந்த கோபால குரு வந்து பயிற்சி வந்து கொடுக்கிறார். இந்த ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார். ஏழாம் இடத்துல வந்து அந்த குரு பார்க்கின்ற காரணத்தினால மனைவி வர்க்கத்தின் மூலமாக முழுமையான உங்களுக்கு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக விளங்கும். அடுத்தபடியாக அவருடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பாக்கிய வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால நல்ல குருமார்கள் கிடைப்பார்கள். பெரியோர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், அதிகாரம் மிக்கவர்கள் வந்து சப்போர்ட்டுக்கு வருவாங்க, அவங்களுடைய நட்பு கிடைக்கும். அவர்களோடு சரிசமமாக இருந்து உணவு விருந்துண்ணக்கூடிய ஒரு வாய்ப்புகளெல்லாம் தேடி வருகின்றது. அவர்களோடு சம்பந்தப்பட்ட அவர்கள் குடும்பத்திற்குள்ளும் நீங்கள் என்ட்ரி ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இந்த குருவின் பார்வையினால் உயர்மட்ட அதிகாரிகள், மேல்மட்ட தொழில் அதிபர்கள், மந்திரிகள், இப்படிப்பட்ட சம்பந்தப்பட்ட தொடர்புகள்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. அதன் மூலமாக நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமை, யோகம் உங்களுக்கு இந்த கோபால குரு வந்து கொடுக்கவிருக்கின்றார். இவைகள்லாம் காற்றுள்ள போதே தூட்டிக்கொள்ள வேண்டும், சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது வந்து உடைய தொழில் வாணிபத்தை வளர்க்கக்கூடிய ஒரு வகையிலே வந்து சேருகின்றது. என்னை பொறுத்தமட்டில் இந்த கோபால குரு வந்து உங்களுக்கு நல்ல யோகங்களை அளிப்பதோடு திரண்ட சொத்துக்களுக்கு அதிபதியாக ஆக்கிவிட்டுத்தான் அந்த அடுத்த வீட்டுக்கு போவார். அப்படிப்பட்ட யோக நிலையாக இருக்கின்றது.
அவருடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால நீங்கள் தொட்டது துலங்கும், விளங்கும், விருத்தியாகும். அப்படிப்பட்ட ஒரு யோகமாக இருக்கின்றது. மண்ணை பொட்டணம் போட்டு வித்தா கூட அது காசாக்கக்கூடிய ஒரு யோகம் அப்படி இருக்கு. அதாவது குருட்டாம்போக்கு யோகம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு யோக அமைப்பு காத்திருக்கின்றது. ஆகையினால இந்த கோபால குருவினுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையை பற்றி பேசணும். இனி வரிசையாக பார்க்கலாம். உங்களுடைய வீட்டுக்கு மூன்றாம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினாலே தைரியம் சிறப்பாக விளங்கும். பிராமணர்கள், விஸ்வ பிராமணர்கள், அந்தணர்கள், ஜோதிடர்கள், மகான்கள், குருக்கள் இவருடைய தொடர்பு உங்களுக்கு வலுவாக கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்கள் மூலமாக ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ரெண்டாம் இடத்திற்கு ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தனம், குடும்பம், வாக்கு ரொம்ப சிறப்பாக விளங்கும். தன்ன நிலையில் உங்களுடைய அதாவது நிறை நிறைய அளவு நிறைந்த மனசு தரக்கூடிய வாய்ப்பாக தன தனம் வந்து நிறைந்த அளவு கிடைக்கும். தன லட்சுமி வந்து மங்களமாக குடும்பத்தில் காட்சி அளிக்கக்கூடிய கட்டம். தங்க நகைகள் நிறைய சேரும். ஆடை ஆபரண சேர்க்கைகள், சொத்து பத்துக்கள் சேர்க்கையினால் குடும்பம் கலகலப்பாகவும் சந்தோஷமாகவும் விளங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். அடுத்தபடியாக மூன்றாம் இடத்துக்கும் ஒன்றாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அசாத்திய துணிச்சல், ஏற்கனவே உங்களுக்கு தைரியத்தை பற்றி சொல்லிக் கொடுக்க வேண்டியதில் துணிந்து செயல்படக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. அந்த பொதுவிடங்களில் வந்து நீங்கள் சில சமயங்களில் பொதுமக்களுக்காக சில பரிந்துரை செய்து சில சமயங்களில் ஒரு போர்க்குணத்தோடு பேசுவீங்க. அதை வந்து கொஞ்சம் கட்டுப்பாட்டோடு வைத்து கொள்ள வேண்டும். இந்த மூன்றாம் இடத்துல சிங்கிளாத்தான் ஒரு குரு இருக்கிறார். அந்தணன் தனித்து நின்றால் அவதிகள் மெத்த உண்டாம் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. ஆகையினாலே கொஞ்சம் அதை கொஞ்சம் ரொம்ப வீரமாக போயிடாமல் சௌகரியமாக பேசி ஜெயிப்பதற்குண்டான வித்தையை பாருங்கள், அது உங்களுக்கு நல்லது. தாம்பத்திய சுகம் மிகச் சிறப்பாக இருக்கின்றது. நாலாம் இடத்து அதாவது நாலாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே கள ஒழுக்கம் தவறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. சுகம் வெளியில அதிகமாக தேடுவீங்க, அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பாகவும் இருக்கின்றது. அதே போல நிலபுலன்களில் வந்து நீங்கள் நினைத்த அளவு நிலபுலன்களை எல்லாம் வாங்கி சேர்க்கக்கூடிய காலகட்டம் வந்து விட்டது. வீடு வந்து சொந்தமாக கட்டி குடிபோகக்கூடிய ஒரு யோக அமைப்பு சிறப்பாக இருக்கிறது. கிட்டத்தட்ட என்னை பொறுத்தமட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முடிவதற்குள்ளாக நிறைய பேர் மேசராசிக்காரர்கள் நிறைய பேர் வந்து சொத்து சுகங்களை குவிச்சிருவீங்க. அட்லீஸ்ட் ஒரு ஒரு சென்ட் இடமாவது வாங்கி கரக சொந்தமாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய நல்ல யோகம், அதிகார யோகம் இருக்கின்றது. வண்டி வாகனங்கள் சிறப்பாக விளங்கும். புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கு இது சிறந்த நேரம். அதே போல அந்த தாய் சு நலம் இவைகளெல்லாம் வந்து நல்ல யோகமாக இருக்குது. தாய் நலம் வந்து கெடாது, நல்ல அற்புதமாக இருக்கிறது. தாயாருக்கு ஏற்கனவே நோய் நொடிகளோடு இருந்தாலும் கூட இந்த கோபால குரு பயிற்சிக்கு பிறகு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கப்பெறுவதாக அது அமைகின்றது.
அதே போல் ஐந்தாம் இடத்திற்கு பதினோராம் இடத்துல இருக்குது. பிள்ளைகளால் உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படும். ஏற்பட்ட போதிலும் கூட அது உங்களுக்கு வெற்றிகரமாக நிகழும். சில குடும்பங்களில் பிள்ளைகளுக்கு திருமண வாய்ப்புகள், அதே சமயத்தில் குழந்தைகள் பெரிய மனுஷி ஆயிடுச்சு, அதனால் அவங்களுக்கு உண்டான சுபகாரிய செலவுகள், கல்லூரி படிப்புகள் அப்படிப்பட்டதாக உங்களுக்கு அமையும். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கின்றது. இந்த இடத்துல ஐந்தாம் கேதுல இருந்த போதிலும் கூட இந்த கேதுவுக்கு பதினொன்றாம் இடத்துல குரு வந்திருக்கின்ற காரணத்தினால பிள்ளைகள் மேம்பாடு தங் தடையின்றி சிறப்பாக முன்னேறும். பிள்ளைகளை பற்றி பயப்பட வேண்டியதில்லை. அந்த பூர்வீக சொத்து பத்துக்களில் இருந்த வில்லங்கம் கொஞ்சம் குளறுபடி கொடுக்கத்தான் செய்யும். கொடுத்து ஒரு கலகம் வந்து அதுல இருந்து சரியா போயிடும். அந்த பிராது கொடுத்தவர்கள் கூட சமாதானத்துக்கு வந்து அந்த சொத்துக்களை வந்து சரியான முறையில் பங்கு வைத்துக் கொள்ளக்கூடிய வகையில் சரண்டர் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆகையினால பூர்வ புண்ணியத்தில் வந்து இருந்து வந்த குழப்பங்கள் இந்த காலகட்டத்தில் தீர்ந்து விடும். ஆறாம் இடத்திற்கு பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே இந்த தொழில் வியாபாரத்திற்காக சில பேர் வந்து கடன்கள் நிறைய வாங்கியிருப்பீங்க. அந்த கடன்களெல்லாம் தொழில் மூலமாகவே அல்லது வியாபாரத்தின் மூலமாகவே கிடைக்கின்ற லாபங்களை கொண்டு அவைகளை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்ப தேடி வந்திருக்கு. நீங்க கடன் வாங்கி கடனை அடைக்க வேண்டாம். அது ஏற்கனவே அப்படியெல்லாம் நடந்துச்சு. இனி வந்து அப்படிப்பட்டதாக இல்லை. சில பேர் வந்து சொத்துக்களை விற்று கடன் அடைச்சிருப்பீங்க. வித்த சொத்துக்கு ரெண்டு பங்கு சொத்து இப்போ வந்து திரும்ப பெறக்கூடிய யோகமாக வந்து சேருது. ஆகையினால சில பேர் மனைவியினுடைய சொத்துக்களையோ தன் சொத்துக்களையோ விற்று கடன் அடைச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட நிலையில உள்ளவங்களுக்கெல்லாம் விற்றது எவ்வளவோ அது போல ரெண்டு பங்கு அந்த சொத்து வாங்கக்கூடிய ஒரு திராணி இந்த காலகட்டத்தில் வந்திருக்கு. இது கடன் வாங்காமலே இந்த சொத்துக்களை வாங்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு இருக்கின்றது. உங்களுக்கு ஏற்பட்ட மருத்துவ சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய குறைவான சில சங்கடங்கள்லாம் இருந்துச்சு. அவைகள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். வெற்றி நடை போடலாம். வழக்கு வம்பு தும்புகளில் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வந்து சேரக்கூடிய காலகட்டம். ஏழாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்திலே அந்த குரு இருக்கின்ற காரணத்தினாலே நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளால் நல்ல யோகம் பெறுவீர்கள். அருமையாக இருக்கின்றது. இப்பொழுது இந்த நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகளை தக்கவாறு பயன்படுத்திக் கொள்ளலாம். திருமணம் ஆக வேண்டிய மேசராசிக்காரர்களுக்கு திடீர் திருமணம் கண்டிப்பாக நடக்கும். ரொம்ப பேருக்கு காதல் திருமணமாகவே கைகூடி வரும். சில பேருக்கு காதல் அரேஞ்சு மேரேஜாக நடந்துவிடக்கூடிய காலகட்டம் ஆக சிறப்பாக இருக்கின்றது. அடுத்தபடியாக எட்டாம் இடத்திற்கு எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினாலே மேசராசியில பிறந்தாலே ஆயுள் கெட்டி தான். இவர் எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல இருந்தாலும் நல்ல தீர்க்காயுளாக இருக்கும். கெட்ட பேரெல்லாம் விலகிவிடும். அபாண்டங்கள் பழிகள் சுமத்தப்பட்ட சில மேசராசிக்காரர்கள் சில பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் இது நல்ல தகுந்த ஆதாரத்தோடு நீங்கள் நல்லவர் என்று நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துவிட்டது. அதில் ஜெயித்தும் காட்டி விடுவீர்கள். ஒன்பதாம் இடத்திற்கு ஏழாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே நல்ல குருமார்கள் அமைவதோடு தெய்வீக தேவாலய தரிசனங்கள் இவைகள்லாம் கிடைக்கும். வரம்பு மீறிய வரவுகள் உங்களுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்றது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்வது நல்லது.
அதே போல வெளிநாடு செல்ல வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த ஒன்பதாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துல குரு வந்திருக்கின்ற காரணத்தினாலே பயணங்கள் வெற்றிகரமாக முடியும். நல்ல லாபங்களோடு திரும்பி வரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். பத்தாம் இடத்திற்கு அவர் ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வியாபாரம் வந்து சிறப்பாக இருக்கும். சில பேர் கடன் வாங்கித்தான் தொழிலை முன்னெடுத்து செல்லக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். சில பிடிசாதனையாக சில பேர் இருப்பீங்க. அதை தளர்த்தி வாங்க வேண்டிய இடத்துல வாங்கணும், கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கணும். இதை நான் கொடுக்கவும் மாட்டேன் வாங்கவும் மாட்டேன்னு சில பேர் கடன் நிலையில வந்து அந்த மாதிரி இருப்பாங்க. சில இடங்கள்ல கடன் வாங்க வேண்டிய இடத்துல வாங்கித்தான் ஆகணும். வாங்கினீங்கன்னா தான் அந்த முன்னேற்றத்தை பெற முடியும். அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. அதே போல சத்துருக்கள், தொழில் வியாபாரம் இவைகளில் வந்து சத்துருக்கள் அதிகமாக உங்களுக்கு இருக்கிறாங்க. இவைகளெல்லாம் கொஞ்சம் மறைமுக தாக்குதலாக இருக்கும். அதில் கொஞ்சம் கண்காணிப்போடு நடந்து கொண்டால் வெற்றி பெற முடியும். இதெல்லாம் சொந்தக்காரங்கள் மூலமாக தான் இருக்கும், அந்நியர்கள் கிடையாது. அந்த மாதிரி இருக்குது. அதே போல பத்தாம் இடம் உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு பணிச்சுமை கொஞ்சம் குறையும். பணிச்சுமை குறையும். ப்ரமோஷனுக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் எதிர்பார்க்கலாம். நவம்பர் மாதம், அக்டோபர் நவம்பரில் கண்டிப்பாக ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். சம்பள உயர்வு, இடம் மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். பதினொன்றாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தொழில் வியாபார முன்னேற்றம் சிறப்பாக விளங்கும். உங்களுக்கு மேசராசியில பிறந்தவங்களும் பொதுவாக சிம்மராசிக்கு காரங்க போல உங்களுக்கு மூத்தோர்கள் யாரும் இருக்கப்படாது, இருந்தால் அவ்வளவு சிறப்பாக இருக்க மாட்டாங்க. இருப்பினும் அந்த மேசராசிக்காரர்கள் சிம்மத்தை பொறுத்த மட்டும் கண்டிப்பாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். இதில் கொஞ்சம் ஐம்பது சதவீதத்தை சேர்த்துக்கலாம், சில பேர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அந்த மூத்தோர்கள் வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்க முடியாது. அப்படி இருந்தவர்களுக்கு இந்த கோபால குருப்பெயர்ச்சியின் மூலமாக அவர்களுக்கும் கொஞ்சம் நல்ல காலம் பிறக்கக்கூடியதாக வந்து சேர்ந்திருக்கின்றது. மூத்த சகோதரி இருந்தால் அவள் மூலமாக உங்களுக்கு ஒரு உபாயம் வருகின்றது. அந்த உபாயத்தின் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு தெரிகின்றது. அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே போல மூத்த சகோதரியின் மூலமான வரக்கூடிய தோழி வந்து உங்களோடு சம்பந்தப்படக்கூடியதாகவும் இருக்கின்றது. இதுல எல்லாம் ரொம்ப பெண்கள் விஷயத்துல ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால அயன சயன போக பாக்கியம் எப்பயுமே எது எக்கேடு இருந்தாலும் உங்களை பொறுத்த மட்டும் நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல போகம் இவைகள்லாம் எப்பயுமே சிறப்பாக இருக்கும். இது இப்போ வந்து அந்த காலம் கோபால குருவினால் இன்னும் அது நல்லா ரொம்ப சிறப்படைகின்றது. அந்த மாதிரி இருக்குது. ஆகையினாலே கடல் கடந்த வாணிபம், கடல் கடந்த தொழில் இவைகளெல்லாம் ரொம்ப சிறப்பாக வெற்றி கொடியை நாட்டக்கூடிய ஒரு அதிகாரம் படைத்ததாக அது அமைந்திருக்கின்றது. ஆக மேசராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் ஒரு தேடி வரக்கூடிய ஒரு பெண் நண்பரால், அதாவது ஒரு மங்கையால் உங்களுடைய வாழ்வு மலரக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் அமைந்திருக்கிறது. அந்த வந்து உங்களுடைய அபலை பெண்ணாக இருந்தாலும் கூட அவளுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்களுடைய யோகம் ரொம்ப சிறப்பாக விளங்கக்கூடியதாக அது அமையப்பெற்றிருக்கின்றது. இவைகளெல்லாம் அதாவது பூர்வ ஜென்ம விட்டு போன பந்தங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்துல வந்து இப்போ உங்களுக்கு கேது வந்து சேர்ந்திருக்கிறார். இந்த கேதுவுக்கு பதினொன்று தான் குரு வந்திருக்கிறதுனால பூர்வ ஜென்ம பந்தங்கள் விட்டு போன அந்த பிறவி கர்மாவினுடைய தொடர்ச்சி இந்த காலகட்டத்தில் அதை முழுமை செய்யக்கூடிய வகையில் அந்த மங்கை உங்களை தேடி வருகின்றாள். சரியான வழியில பயன்படுத்தி வாழ்க்கையிலே வெற்றி பெறுங்கள். மிகச் சிறப்பாக உங்களுக்கு இந்த கோபால குரு அமைந்திருக்கின்றார். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.